ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துகளையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமா இந்த புதிய மாதத்துல முதல் நாளில இந்த வீடியோ வழியா மீண்டுமா சந்தித்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடந்த ஆறு மாதங்கள் கர்த்தர் கண்மணி போல நம்மளை பாதுகாத்து நடத்தினார். இந்த வருடத்தோட பாதி வருடத்தை நம்ம மு- முடிச்சிட்டோம். புதிய மாதத்திலையும் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை தந்து வழி நடத்த போறார். வாக்குத்தத்தம் என்னன்றதை பார்த்துடலாம். வேதாகமத்துல ரூத் என்ற சரித்திர புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. நம்ம பார்த்திருப்போம், கோழி ஒரு முட்டை பொரிக்கிறதுக்கு ஒரு டைம் வரும், ஒரு டைம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. கோழி முட்டையிட்டு தன்னுடைய செட்டைகளுக்கு கீழே முட்டையை இருபத்தோரு நாள் அடகாக்குமா. அப்படி அடகாக்கும் பொழுது அந்த ஹீட், அந்த முட்டைக்கு தேவையான ஒரு ஹீட்டு கிடைக்கும் பொழுது அது கரெக்டா வரும்பொழுதுதான் அந்த முட்டை பொரிஞ்சு அதுக்கப்புறம் அதுல இருந்து கோழி குஞ்சு வெளியே வருது. அது போல ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு நாட்கள்னு ஒண்ணு இருக்கு. முட்டை பொ- அடகாத்து முட்டை பொரிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. கழுகுக்கு முப்பத்தஞ்சு நாட்கள், புறாவுக்கு பதினேழுல இருந்து பத்தொன்பது நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு இது. அதே மாதிரி ஒவ்வொரு பறவையோட ஹீட் டெம்பரேச்சர்னு ஒண்ணு மாறும். இதுக்கு இத்தனை ஃபாரன் ஹீட், இதுக்கு இத்தனை ஃபாரன் ஹீட். ஸோ இதை இதுல என்ன நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, தேவனுடைய செட்டை என்பது ஒரு பாதுகாப்பான ஒரு இடம். அதுதான் ஒரு இளைப்பாறுறதுக்கான நிழல் போன்ற ஒரு இடம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை தேவனிடத்துல போகும் பொழுது, அவருடைய சமூகத்துக்கு போகும் பொழுது ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கு. அதே போல தேவனுடைய செட்டை என்பது ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு இடம், செத்து போன காரியங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு இடம், தோல்வியுற்ற இடங்கள்ல கர்த்தர் ஜெயம் பெறுகிற ஒரு இடமா இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், ஸோ இந்த பலன் எப்படி கிடைக்கும் செட்டையின் கீழே அப்படின்றத இப்ப பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்ம புதிதா ஏதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்க போறோம், இல்ல புதிதா ஒரு தொடக்கத்தை வைக்க போறோம், ஏதாவது வேலையில இல்ல படிப்புல, இல்ல எனக்கு இந்த காரியத்துல இன்னும் ஒரு தொடக்கம் இல்ல, நான் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா இன்னும் வரைக்கும் ஒரு ஜெயம் கிடைக்கல அதுல அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா, நம்ம ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி திட்டமிடணும். ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளான் இருக்கும் நம்ம கிட்ட. அந்த பிளான் பண்றது மட்டும் இல்ல, அதுல செய்தியும் இருக்கணும். நம்ம செய்யணும், செய்ய ஃபர்ஸ்ட் தொடங்கணும். செய்ய தொடங்கினதுக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் காத்து இருக்கணும். இந்த நிறைவான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுன்றது இப்ப பார்க்கலாம். ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வசனம் இப்படியா சொல்லுது, அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு, அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். இதுல ஒரு காரியத்தை நல்லா பார்க்கிறோம். என்னமாய் முடியும் என்று மட்டும் நீ அமைதியா பொறுத்து இருக்கணும் அப்படின்றத ரூத் அவங்க மாமியா வந்து ரூத்துக்கு சொல்லி கொடுக்காங்க. இதுல அழகா போட்டிருக்கு, காத்திரு, பொறுத்திரு. அப்போ வெயிட்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த பலனை பார்க்க முடியும். ஸோ செட்டைகளுக்கு கீழே நம்ம தேவனிடத்துல தேவனுடைய சமூகத்துல நம்ம போகும் பொழுது எவ்வளோ எப்போ காத்திருக்கிறோம், எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோம்னு ரொம்ப முக்கியம். நம்ம பார்த்தோம், இந்த கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு, அடகாத்து பொரிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கு, ஒரு டைம் பீரியட் இருக்குது. இருபத்தோரு நாட்கள் கழித்து தான் அந்த குஞ்சு பொரிக்கும். அது போல அதுக்கு தேவையான அந்த ஹீட். ஸோ தேவனிடத்துல இருக்கும்போது அவருடைய பிரசனம் நம்மளுக்குள்ள இருக்கும் பொழுதும் நம்ம நம்ம வெயிட் பண்ற அந்த டைம், அவர் கொடுக்குற அந்த பிரசனம் நம்மளை உருவாக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு காரியத்திலையும் நம்மளை ஃபர்ஸ்ட் உருவாக்கும். அப்புறம் நமக்கு தேவையான காரியத்துல கர்த்தர் ஒரு மாற்றத்தையும் ஒரு உருவாக்கத்தையும் கொண்டு வருவாரு. நம்ம நம்மளுடைய காரியத்துல, நம்மளுடைய வேலைகள்ல நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டுகிட்ட இப்ப கேட்டிருப்போம். இல்ல கடந்த மாதத்திலே நம்ம வந்து இதை முயற்சி செஞ்சோம், ஆனா தோல்வி விட்டுட்டு என்னால இதுல இருந்து வெளியே வர முடியல, இன்னும் எனக்கு இது நடக்கலைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு போனா உங்களுக்காக கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்காரு. அவருடைய செட்டின் கீழே அவரை தேடி வர்றவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பலன் உண்டு. அதுவும் வெறும் பலன் இல்ல, நிறைவான பலன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை அது பொரிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் அடகாக்குது, அதே போலதான் நம்மளும் தேவனுடைய பிரசன்னத்தை தேட தேட, தேவனுடைய சமூகத்தை தேட தேட கர்த்தருடைய பிரசன்னம் நம்மளை ஆளுகை செஞ்சுட்டு அப்படின்னா நமக்கு ஒரு நிறைவான பலன் வர ஆரம்பிச்சிடும். அழகா அந்த வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருடைய செட்டின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே வெறும் பலன் அல்ல, அது அழகா போட்டிருக்கு, நிறைவான பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. நாம் ஒருவேளை இப்பொழுதும் தேவனுடைய சமூகத்துல இருக்கிறோம், இல்ல பிரதர் நான் போன மாசத்துல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படியானால் கர்த்தர் இந்த மாதம் அதை செஞ்சு முடிக்க போறாரு, ஒரு நிறைவான பலனை பார்க்க போறீங்க. இல்ல நான் இப்பதான் திட்டமிட ஆரம்பிச்சிருக்கேன், இந்த மாசத்துல இருந்து திட்டமிடுவீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஏசப்பாவை நம்பி நீங்க திட்டமிட ஆரம்பிங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றிக்கான வழியை கர்த்தர் திறக்க ஆரம்பிப்பாரு. ஒரு நிறைவான பலனை காண்கிற வர ஒரே ஒரு காரியம் ரொம்ப முக்கியமானது, அவருடைய செட்டைகளின் கீழே நம்ம அமர்ந்திருக்கும் பொழுது, காத்திருக்கும் பொழுது, பொறுத்திருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு நிறைவான பலனை உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்க குடும்பங்களையும் செய்ய ஆரம்பிப்பார். இந்த செட்டையின் கீழே இருக்கும் பொழுது நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அது ஒரு உயிர்ப்பிக்கிற இடமா இருக்குன்னு சொல்லி. நம்முடைய காரியத்துல ஒருவேளை தோல்விட்டு இருக்கோம், ஜெயம் இல்லாம இருக்கும் அப்படின்னா மீண்டுமா உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த செட்டின் கீழே நல்லா பார்க்கணும். கோழி எப்படி அந்த குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் அந்த ஹீட்ல இருக்குதோ அதுல இருந்துதான் உயிர்ப்பிக்கப்படுது. ஒரு கோழி குஞ்சு உருவாகிறதுக்கு ஒரு டைம் அண்ட் அதுக்கு தேவையான அந்த ஹீட் தேவைப்படுதுன்னா, அதே போல நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறது கர்த்தருடைய பிரசனமும் அந்த காத்திருப்பும் உங்களுக்கு நிறைவான பலனை கொண்டு வர முடியும். கர்த்தருடைய பிரசனத்துல இருக்க இருக்க, அவருடைய செட்டின் கீழே அடங்கி இருக்க இருக்க தான் கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை உயிர்ப்பிக்க முடியும், உங்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க முடியும். ஒன்னு பேதுரு அஞ்சு ஆறு அழகா சொல்லிருக்கு, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையில அடங்கி இருங்கள்னு சொல்லி பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், இந்த காரியம் ஒருவேளை நன்மையா முடியுமோ தீமையா முடியுமோ. ரூத் அதே தான் சொல்ற, ரூத்தோட மாமியார் அதான் சொல்றாங்க, இந்த காரியம் என்னவாய் முடியுமோ என்று மட்டும் நம்ம அமைதியா பொறுத்திருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே போலதான் நம்முடைய காரியம் ஒருவேளை ஜெயமா முடியுமா தோல்வியா முடியுமான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீங்க அவருடைய பிரசன்னத்துக்குள்ள காத்திருக்கீங்க, அவருடைய பிரசன்னத்துல அடங்கி இருக்கீங்க, அவருடைய செட்டின் கீழே அமர்ந்திருக்கீங்க அப்படின்னா கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவான பலனை வச்சிருக்காரு. ஸோ சோர்ந்து போகாதீங்க.
தேவனுடைய பிரசனத்தையும் அவருடைய கரத்துக்குள்ளேயும் அவருடைய சமூகத்துக்குள்ளேயும் நீங்க போய் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் ஒரு மாற்றத்தை உங்களுடைய காரியத்துல கொண்டு வர வல்லவரா இருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன், நீங்களும் என் கூட சேர்ந்து ஜெபிங்க. அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த புதிய மாதத்திலும் புதிய நாள்ல அப்பா நீங்க எங்களுக்கு அடி எடுத்து வைக்க உதவி செஞ்சீங்க. நீங்க எங்களுக்கு வாக்கு பண்ணிருக்கீங்க, உங்களுடைய செட்டையின் கீழ் வர்றவர்களுக்கு நிறைவான பலன் உண்டு என்று. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க புதிய காரியத்தை புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கிறோம். நீங்க எங்க கூட இருந்து எங்களை நடத்துங்க, எங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்க உதவி செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுடைய பிள்ளைகள் மேல அந்த ஆசீர்வாதத்தை வைத்து ஜெபிக்கிறோம். நீங்க இந்த வாக்கு தத்தத்தை இந்த மாதத்தில் நிறைவேற கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்கு தெரியும், ஒருவேளை இந்த வீடியோ புதுசா பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். நாங்க ப்ரேயர் ரிக்வெஸ்ட்னு சொல்லி வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட் மட்டும், உங்களுக்கு ஏதாவது ஜெப விண்ணப்பம் இருக்கு, இல்லை வேற யாருக்காவது ஜெபிக்கணும்னா அந்த ஜெப விண்ணப்பங்களா வாய்ஸ் வழியாவோ இல்லை டெக்ஸ்ட் வழியாவோ நீங்க அதுல பதிவிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி வரலாம். உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ஆயத்தமா இருக்கோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.